கடந்த ஒரு வாரமா இந்த ரஷ்யா உக்ரைன் சம்பந்தப்பட்ட மேஜரான செய்திகளை நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கல. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேல நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களை ரெண்டு நாடுகளும் நிறுத்தணும்னு இரண்டு தரப்புகளையும் இந்த எனர்ஜி சீஸ்ஃபயர் ஆனது கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனா இதை கடந்த 24 மணி நேரத்துல உக்ரைன் மீறி இருக்காங்க. இதுக்கு பதில் கொடுக்கிற விதமா ரஷ்யா ஒரு 28 ஏவுகணைகளை உக்ரைனோட பல பகுதியில், குறிப்பிட்டு சொல்லணும்னா உக்ரைனோட தலைநகரத்தின் மேலேயே ஒரு 9 ஏவுகணைகளை செலுத்தி உக்ரைனோட ஒரு முக்கியமான கமாண்ட் சென்டரை அடிச்சிருக்காங்க. ஸோ இதை பத்தி தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். எப்படி இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல இந்த எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வயலேஷன்ன்றது உக்ரைனாலையும் ரஷ்யாவாலையும் பண்ணக்கூடிய இந்த எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வயலேஷன் ஆனது அடுத்த கட்டத்துக்கு இந்த போரை கொண்டு போகுதுன்னு பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. இந்த வீடியோல நம்ம ரஷ்யா உக்ரைனை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அமெரிக்காவை பத்தி சில செய்திகளை பார்த்து முடிச்சிரும். ஏன்னா அது சின்ன சின்ன அப்டேட்ஸ், கொஞ்சம் ஒரு 2-3 அப்டேட்ஸ் வந்திருக்குன்னே சொல்லலாம். முதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் அவரோட ட்ரூத் சோசியல் மீடியாவில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நம்ம இப்போ பெரிய ஒரு எக்கானமிக் ரெவல்யூஷனுக்குள்ள போக போறோம். இது கண்டிப்பா வரப்போற நாட்கள்ல அமெரிக்காவை ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக போகுது. ஸோ வரக்கூடிய காலகட்டம் நமக்கு ரொம்பவே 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 3 முறை சொல்றேன்னா அந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் இதில் இருக்கும். ஸோ ரொம்ப முக்கியமான காலகட்டமாக இருக்க போது அமெரிக்கர்கள் அத்தனை பேரும் இதுக்கு ஒத்துழைக்கணும். கண்டிப்பா நம்ம இப்ப பட போற கஷ்டங்களுக்கு வரக்கூடிய காலங்கள்ல அதுக்கான பலனை நம்ம அனுபவிப்போன்னு அவரோட ஒரு பதிவுல சொல்லியிருக்காரு. ஆனா இதுக்கு நேர் எதிராக இந்த போராட்டமானது அமெரிக்காவில் நடந்துட்டு இருக்கு. அமெரிக்காவோட பல மாகாணங்கள்ல ஆன்டி ட்ரம்ப் ப்ரொடெஸ்ட்ன்றது இங்க பல நபர்களால பண்ணப்பட்டிருக்கு. இதுல ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ட்ரம்ப்புக்கு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த போராட்டத்துல பங்கேற்கல, நிறைய பொதுமக்களும் ட்ரம்ப்போட பார்ட்டியை சேர்ந்த பல நபர்களுமே, அவரோட பார்ட்டிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய நபர்களுமே இந்த போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. அவங்களோட ஒரு முக்கியமான வாதமா இருக்கிறது என்னன்னா, ட்ரம்ப் மேல எங்களுக்கு நம்பிக்கைன்றது இருக்கு, அது அடுத்த கட்டம், இல்ல அது வேற ஒரு டாபிக். ஆனா இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எங்க மேல சுமையை சுமத்துற மாதிரி இருக்கு. இதுல அவங்க எங்க மேல சுமையை சுமத்துறாங்கன்னு எதை குறிக்கிறாங்கன்னா, இந்த அமெரிக்கா அத்தனை நாடுகளோட பொருட்களுக்கும் இந்த டாரிஃப்ன்றதை அதிகப்படுத்திருக்காங்க. இந்தியா, சீனா, இன்னும் நிறைய நாடுகளோட பொருட்களுக்கு அந்த இடத்துல அந்த வரியானது அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. இது வந்து அந்த ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடுகளுக்கு ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பை விட அங்க இருக்கக்கூடிய மக்களோட தலையில தான் கை வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து அமெரிக்காவோட ப்ராடக்ட் இல்லை, இப்போ நான் வந்து அமெரிக்காவில் இருக்கேன்னு வைங்க, நான் இந்தியாவோட ப்ராடக்ட்டோ இல்லை சீனாவோட ப்ராடக்ட்டோ அந்த இடத்துல ஏதாச்சும் போயிட்டு வாங்குறேன்னா அதுக்கான வரி அந்த இடத்துல ஏறுறப்போ அதில் பாதிக்கப்பட போறது அந்த பொருளை உற்பத்தி பண்ண நாடு கிடையாது. இந்த இடத்துல நான் போயிட்டு நேரடியாக வாங்குறப்போ எனக்கு தான் அதனால பாதிப்பு ஏற்படும். 10 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு பொருளை இன்னொரு 5 ரூபாய் கூட சேர்த்து கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல உங்களோட இந்த எக்கனாமிக் ரெவல்யூஷன்ன்றது மக்களை பாதிப்படைய வைக்கிற மாதிரி இருக்குன்னு இந்த ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர்கள் பேசுறாங்க. ஆனால் இது வந்து உண்மையிலே வந்து அமெரிக்காவுக்கு ஒரு முக்கியமான காலகட்டம் தான். எப்படி சோவியத் யூனியன் உடஞ்சு போனப்போ அந்த எக்கனாமிக் ரெவல்யூஷன் அந்த இடத்துல ஒரு ஃபெயிலியர் ஆகிட்டு பல மாற்றங்கள் அந்த இடத்துல ஏற்பட்டுச்சோ அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான நிலைமையில இந்த இடத்துல அமெரிக்கா இருக்காங்க. சோவியத் யூனியனுக்கு இருந்த அளவுக்கு மோசமான நிலைமை இல்லைனாலும் இப்போ ட்ரம்ப் அவர்களால் கொண்டு வரக்கூடிய இந்த மாற்றங்கள் சக்சஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இன்கேஸ் இது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அமெரிக்காவை இது மோசமான வகையில பாதிப்படைய வைக்கும். அமெரிக்காவை மட்டும் இது பாதிப்படைய வைக்காது, அமெரிக்காவோட அலைஸ் இப்போ நிறைய நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பிட்டு இருக்காங்க, அவங்களோட பொருளாதாரத்தை இது பாதிப்படைய வைக்கும். ட்ரம்ப்போட நோக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. இப்போ இந்த நாடுகள் மேல வரி அதிகமாக விரிச்சிட்டாங்கன்னா அமெரிக்காவில் அவங்க அவங்களோட ஃபேக்டரியை செட் பண்ற மாதிரி இருக்கும். அமெரிக்காவில் அவங்களோட ப்ராடக்ட்ஸை உற்பத்தி பண்ணி அதுக்கான ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி அதிகப்படுத்துறதுனால திரும்பவும் ஒரு எக்கானாமிக்கல் ஹப்பா அமெரிக்காவை மாற்ற முடியும். கடந்த ஒரு 20 வருஷத்துல அமெரிக்கா பண்ண ஒரு பெரிய முட்டாள்தனம் என்னன்னா சீனாவை வளர விட்டது மட்டும்தான். இந்த இடத்துல அவங்க ரஷ்யாவை கவுண்டர் பண்ற, ரஷ்யாவை கார்னர் பண்றேன்னு சொல்லிட்டு 2000வது வருஷத்துல இருந்து, நான் சொல்றது கோல்டு வார் டைம்ல கிடையாது, இல்ல கோல்டு வார் முடிஞ்சு ரஷ்யா புதுசா உதயமான காலகட்டத்திலையும் கிடையாது, 2020ல இருந்து 2021 கொரோனா டைம் இல்ல கொரோனா முடிஞ்சதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த டைம் லைனை நம்ம எடுத்து பார்த்தனாலும் சீனா ஒரு பெரிய பவர் ஹவுஸா மாறிட்டாங்க. அமெரிக்கா இந்த இடத்துல டிஃபென்ஸ் செக்டார்ல பெருசா ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சதுனால, இல்ல ரஷ்யாவோட நம்ம டிஃபென்ஸ் செக்டார்ல பெரிய ஒரு முன்னோடியா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த விதத்துல அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணாங்களே தவிர ப்ரொடக்ஷன்ல ஒட்டு மொத்தமா சீனா கிட்ட கோட்டை விட்டுட்டாங்க. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த இடத்துல ஆர்ம்ஸ் ரேஸ் மட்டும் ஒரு நாட்டோட ஒரு அந்த ஒரு இமேஜை உயர்த்தி காட்டாது. யாருக்கிட்ட அந்த ப்ரொடக்ஷன் ஹப் இருக்கு, யாரு ப்ரொடக்ஷன் சூப்பர் பவரா இருக்காங்க, இந்த மாதிரி எக்கானமியை எந்த நாடு அவங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கோ அவங்க தான் உலகத்தோட ஒரு சூப்பர் பவரா இருப்பாங்க. ஸோ இப்போ அடுத்த கட்ட ரேஸ்ன்றது இந்த ஆயுதங்களை மட்டுமே வச்சு நடக்காது. ட்ரம்ப்புக்கும் சீனாவுக்கும் நடக்கக்கூடிய ஒரு பெரிய போராட்டமே இதுல இருந்து தான் ஆரம்பிக்க போகுது. ஆனா இதுல சீனாவை பீட் பண்றதுன்றது அமெரிக்காவுக்கு அவ்வளவு லேசான விஷயமும் கிடையாது. பார்ப்போம் வரப்போற நாட்கள்ல இது என்னெல்லாம் நடக்குதுன்றது. இப்போ அடுத்து ரஷ்யா உக்ரைன் பக்கம் போனோம்னா ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அவங்களோட அபிஷியல் செய்தி குறிப்புல இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கடந்த ஒரு 24 மணி நேரத்துல, அதாவது நேற்று நள்ளிரவோட முடிஞ்ச அந்த 24 மணி நேரத்துல 7 இடங்கள்ல உக்ரைனோட ட்ரோன் அட்டாக்னால ரஷ்யாவோட பவர் ஸ்டேஷன்ஸ்ன்றது அழிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல தாக்கப்படல. இந்த சப் பவர் ஸ்டேஷன் சொல்லுவாங்கல்ல, நம்ம ஊர்ல வந்து ஒரு 2-3 கிராமங்கள் இல்ல ஒரு 5-6 கிராமங்களுக்கு சேர்த்த மாதிரி இந்த துணை மின் நிலையங்களானது இருக்கும். அந்த மாதிரி 7 துணை மின் நிலையங்கள் ரஷ்யாவோட பெல்கராட் பகுதிகளையும் ரஷ்யாவோட கர்ஸ்க் ரீஜன்லையும் இந்த உக்ரைனோட ட்ரோன் ஸ்ட்ரைக்குக்கு இரையாகி இருக்கு. இதுல கம்ப்ளீட்டா அந்த பவர் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்ன்றது, அந்த பவர் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய அந்த பவர் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்ன்றது அழிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ரிட்டாலியேஷன் கொடுக்குற மாதிரி கிரெம்லின் ஆரம்பத்துல ஒரு செய்தியை சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி எனர்ஜி சீஸ் ஃபயர் வயலேஷனை உக்ரைன் வந்து மீறிக்கிட்டே இருக்காங்க, இதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல கண்டினியூ ஆகாது. இன்கேஸ் இதே மாதிரி உக்ரைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா இதுக்கான எதிர்வினைன்றது ரஷ்யாவால ரொம்ப மோசமா கொடுக்கப்படும். ஆனா இந்த முறை உக்ரைனுக்கான பதில நாங்க இதே மாதிரி பவர் கிரிட்ஸ் அடிக்கிறதுல பண்ண மாட்டோம். சிவிலியன் ப்ராப்பர்ட்டிக்கு டேமேஜ் ஏற்படாத விதத்துல உக்ரைனோட மிலிட்டரி பேசஸ், அதுவும் தலைநகரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ராணுவ தளவாடங்கள் இருக்கக்கூடிய மையங்களை நாங்க அடிப்போம்னு அவங்களோட ஒரு செய்தி குறிப்புல சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே அடுத்த ஒரு சில மணி நேரங்கள், சரியா சொல்லணும்னா இன்னைக்கு அதிகாலையில ரஷ்யா அவங்களோட ஒரு பிக்கஸ்ட் மிசைல் அட்டாக்கை நடத்தியிருக்காங்க. இதுல வந்து ரஷ்யா எந்த ஒரு ட்ரோன்ஸையும் பயன்படுத்தல, ஷாஹித் ட்ரோன்ஸை பயன்படுத்தல, இல்ல ரஷ்யாவோட எந்த ஒரு சூசைட் ட்ரோன்ஸையும் பயன்படுத்தல.
28 ஏவுகணைகளை இந்த ஒரு ஏரியல் அட்டாக்ல பயன்படுத்திருக்காங்க. சரியா இதோட ஈக்குவேஷன்ஸை பார்க்கணும்னா 11 KH-101 missile launch பண்ணப்பட்டிருக்கு. அதுல 5 மிசைல்ஸ் ஆல்மோஸ்ட் பாதிக்கு பாதி அதுல உக்ரைன் டிஃபெண்ட் பண்ணிட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய 6 ஏவுகணைகள் அதோட இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா 9 இஸ்காந்தர் ஏவுகணைகள் கீவ் தலைநகரை மட்டுமே மையப்படுத்தி இந்த இடத்துல ஏவப்பட்டிருக்கு. அந்த 9ல ஒரு ஏவுகணையை கூட உக்ரைன் டிஃபெண்ட் பண்ணல. அதே மாதிரி இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா 8 கலிபர் க்ரூஸ் மிசைல்ஸையும் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா ஃபயர் பண்ணியிருக்காங்க. இதுல 4 மிசைல் அதோட இம்பாக்டை கிரவுண்ட்ல ஏற்படுத்தியிருக்கு. 4 மிசைல் உக்ரைனால டிஃபெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ ஓவரால் ஏவப்பட்ட இந்த 28 ஏவுகணைகள்ல 19 ஏவுகணைகள் அதோட டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணிருக்கு. 9 ஏவுகணைகள் டிஃபெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல நம்ம மெயினா பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, முதல்ல ஏவப்பட்ட KH-101 மிசைலா இருக்கட்டும், இது கீவை தவிர்த்து மற்ற பகுதிகளில் தாக்கி இருக்கு. ஒடிசா, மிக்கோலவ், செர்ஸ்கி இந்த பகுதிகளில் இந்த KH-101 ஆனது அதோட தாக்குதல் வீரியத்தை காமிச்சிருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா கலிபர் க்ரூஸ் மிசைல் இதே மாதிரி உமன் பகுதியிலையும் கெமிஸ்ட்ரி டிஸ்ட்ரிக்ட்லையும் அதோட இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா ஏவப்பட்ட அந்த அத்தனை இஸ்கந்தர் ஏவுகணைகளும் உக்ரைனோட தலைநகரத்தோட ஈஸ்டர்ன் சைட்ல இருக்கக்கூடிய, அதிலையும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பில்லாட் சர்க்கவான்னு ஒரு பகுதி இருக்கு. இதுல உக்ரைனோட முக்கியமான சில பங்கர் சிஸ்டம்ஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு பகுதியில மட்டும் 4 இஸ்காந்தர் ஏவுகணைகள் அதோட இம்பாக்டை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு அதிகமான ஏவுகணைகளை ஒரு ஷார்ட்டர் டைம் பீரியட்ல ஒரே பகுதியில் ரஷ்யா ஏவுறது கடந்த ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் இப்போ திரும்பவும் இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ உக்ரைன் எந்த அளவுக்கு அவங்களோட ceasefire violation, energy ceasefire violation இந்த இடத்துல அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரஷ்யாவோட ரிப்ளைன்றதும் இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இதோட இம்பாக்ட், இதோட பாதிப்புகள் எந்த அளவுக்கு ஏற்படுத்தப்பட்டிருந்தத உக்ரைன் இன்னும் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் கொடுக்கல. ஆனால் ப்ரோ உக்ரைனியன் Telegram சேனல்ஸும் சரி, இல்லை ப்ரோ உக்ரைனியன் நியூஸ் சேனல்ஸும் சரி, இந்த ஒரு அட்டாக்கை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதோட இம்பாக்ட் எந்த அளவுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு, இல்லை அதோட பாதிப்புகள் என்னன்ற ஒரு தகவலை இன்னும் கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரஷ்யாவுக்கு இந்த மாதிரி டரிஃப்ஸ் எதுவுமே விதிக்கப்பட போறதில்ல. ஏன்னா நாங்களும் ரஷ்யாவும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருக்கிறதுனால இந்த ஒரு மீட்டிங் இல்லை இந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தை முடிகிற வரைக்கும் ரஷ்யா மேல எந்த ஒரு டரிஃப்ஸும் இன்க்ளூட் பண்ண போறது இல்லைன்னு சொல்லிட்டு வாஷிங்டன் அஃபிஷியலா அவங்களோட செய்தியில சொல்லியிருக்காங்க. ஸோ ரஷ்யா உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல அமைதியானது ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா திரும்பவும் எல்லாம் நார்மலைசேஷனை நோக்கி போவாங்களே தவிர ரஷ்யாவோட ப்ராடக்ட்ஸ் மேல இந்த இடத்துல பேன் பண்றது இல்ல ரஷ்யாவோட ப்ராடக்ட்ஸ் மேல இந்த டாக்ஸை விதிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரிஸ்க்கை யாருமே எடுக்க மாட்டாங்க. ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு சூசைட் பாயிண்ட்ல இப்போ நின்றுட்டு இருக்காருன்னு சொல்லலாம். அவர் எடுக்கக்கூடிய இந்த எக்கனாமிக் ரெவல்யூஷன் இல்லை அவர் பண்ணக்கூடிய இந்த ரிஃபார்ம்ஸ் எல்லாம் கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு சக்ஸஸை கொடுத்துருச்சுன்னா சந்தோஷம். இதில் அமெரிக்கா பாதிக்கப்பட்டாங்கன்னா பாதிக்கப்பட போகிறது அமெரிக்கா மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் பாதிக்கப்படும். ஏன்னா டாலர் தான் எல்லாருமே மெயினான கரன்சியை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.